Hi from Happy Vlogs.
Hi.
எங்கே ரொம்ப நாளாக எங்களை ஆளை காணோன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா? இன்னைக்கு போ நாங்கள் எங்கே போகிறோன்னா ஒரு Road trip போகிறோம்.
ஒரு long trip. ஆ,
பயங்கர ஜாலியாக இருக்க போகுது, வாங்க பார்க்கலாம்.
நைட் டிரைவ் ஒரு அழகு தான்ல.
மழை பெஞ்சா இன்னும் அழகாக இருக்கும்.
ஆ, உனக்கு அழகாக இருக்கும், ஓட்டுறது கஷ்டம்.
ஆனால் அது ஒரு நல்ல ஃபீல். நைட் டிரைவு, மழை, இளையராஜா பாட்டு,
ஆ, உடனே அவங்க வந்துடுவாங்களே,
அந்த வைபே வைபு. எத்தனை பேருக்கு பிடிக்கும் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த இந்த ஃபீல் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும்.
பார்க்கலாமே. கமெண்ட் போடுறாங்களான்னு பார்க்கலாம். அப்போ உனக்கு சப்போர்ட்டாக இருந்தால் போ போடுவாங்க, சப்போர்ட்டாக இல்லைன்னா போட மாட்டாங்க. பார்க்கலாமா?
பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். பார்க்குறவங்க எல்லாரும் தயவுசெய்து வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
கெஞ்சாத கெஞ்சாத.
எத்தனை பேருக்கு வந்து அப்படி கெஞ்சல, எத்தனை பேருக்கு வந்து நைட் டிரைவ் போகிறது பிடிக்கும்? அதுவும் வந்து நைட்டில் மழை டைமில் இளையராஜா பாட்டு கேட்டுகிட்டே காரில் போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எத்தனை பேருக்கு பிடிக்கும்ன்றதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்க, பசங்க கூட படுத்து செட்டில் ஆகிட்டாங்க. ஒன்றுமே தெரியல, அந்த அளவுக்கு அழகாக பெட்டில் படுத்து செட்டில் ஆகிட்டாங்க. அவங்களுக்காக ஒரு பெட்டு வாங்கி செட்டில் பண்ணியிருக்கோம். தெரியுதுங்களா? இந்த பாருங்க, இவ்வளோ அழகாக தூங்கிட்டு வராங்க. சின்னவனை ஆளை காணோம், நல்லா உள்ளே போய் தூங்குறான் போல இருக்கு. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா சென்னை டு ட்ரிவாண்ட்ரம் போகிறோம்.
நானும் என்னை காட்டுவா காட்டுவான்னு பார்த்தா அந்த மாவே ஃபோக்கஸ் வச்சுக்கிறேன்.
அதுவும் அதுவும் ரோட் ட்ரிப் போகிறோம். வாங்க ஜாலியாக போகலாம்.
அது ஒரே ஆளாக நானே ஓட்டிகிட்டு போனோம்.
கவலைப்படாதீங்க, நானும் ஓட்டுறேன்.
அது சரி, ஓட்டுவா. பட் வேணாம், ஹைவேஸில் நாள் பார்க்குறோம். பட் நல்லா தான் ஓட்டுவான். என் பையன் எழுந்தாதான் தான் பயப்படுவான்.
காரில் லாங் ஜேர்னிஸ் போகிறப்ப பேக் சீட்டில் கம்ஃபர்டபுளாக படுத்துட்டு வர்றதுக்கு தான் இந்த ஏர் பெட்டை அமேசானில் நாங்கள் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு வாங்கினோம்.
இலக்கியன் வந்து படுங்க வாங்க. சரிம்மா.
பேக் சைட் ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி இந்த பெட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
கம்ஃபர்டபுளாக இருக்காடா? வெறும் இதில் படுத்ததுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல? நல்லா இருக்கா இப்போ ஸ்பேஸு ஃப்ரீயாகவே?
ஆட என்ன தேடிட்டு இருக்க? Welcome to அப்படின்னு சொல்லலாம், Happy Vlogs தான்.
Happy Vlogs.
பட் இது எந்த கடைன்னு பார்த்தீங்கன்னா மோனிஷா ஹோட்டல். விஜே சித்துவால் ஓரளவுக்கு ஃபேமஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறோம். நம்மளும் அங்கே சாப்பிட்டு எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாமே அப்படின்னு வந்திருக்கோம். எஸ்பெஷலி இங்கே நிறைய குழம்பு வெரைட்டிஸ், சைட்ஸ் நிறைய இருக்குது.
எஸ்பெஷலி மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கு.
அப்படியா? சரி, நானும் இறங்குற களத்தில்.
எங்கே சாப்பிட்டோம்னா மோனிஷால சாப்பிட்டோம். நைட்டு ஒரு மணிக்கு கூட தோசை கறி குழம்பு சாப்பிட்டோம்.
அந்த முட்டை தோசை செம்ம டேஸ்ட்.
சரி, ஓகே ஓகே, உள்ளே ஏறி செட்டில் ஆகுங்க. இரு இரு. ஆ
நல்லா இருக்குல்ல ரோடு, ஸ்மூத்தாக இருக்கு.
நல்லா இருக்கு. டோல் காசு கொடுத்தனா இந்த மாதிரி ஒர்த்தாக போட்டாங்கன்னா நல்லா இருக்கும். அப்போ தான் கொடுக்குற காசு ஒர்த்து. எந்த நேரத்தில் நாங்கள் ரோட் ட்ரிப்பு தொடங்குறோமோ ஒரே டிராஃபிக் ஜாமாக இருக்குது. இல்லை பகலில் போனால் தான் டிராஃபிக் ஜாம் பண்ணுறானுன்னு பார்த்தா இங்கே பாரு கித்தியில் நம்ம நேரம்.
அநியாயம்.
ஆ ஏறத்தாழ ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே அப்படியே ஸ்லோ மோஷனில் போயிட்டுருக்கு. இந்த ஸ்பீடில் போனால் நாங்கள் எப்போ வந்து ட்ரிவாண்ட்ரம் போய் சேர்றதுன்னு தான் எங்களுக்கு தெரியல.
சென்னையை விட்டு எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்கோம்?
சென்னையிலேருந்து ஒரு செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் தாண்டி இருக்கோம். இதுக்கு நடுவில் வேறு பசங்களுக்கு பசிக்குதுன்னு சொன்னதுனால மோனிஷா ஹோட்டலில் dinner, midnight dinner,
Midnight snacks,
midnight snacks. அது
ஸ்நாக்ஸ் பசி.
ம் போக வேண்டியதுதான். அப்படியே இன்னும் தூரம் நிறைய போக வேண்டியது இருக்குது. விழுப்புரம் போனோம், திருச்சி, மதுரை, சாத்தூர், கோயில்பட்டி, திருநெல்வேலி,
டின்னர் இனிமேல் தான் சாப்பிடணும். நகு நகு நாகப்பட்டினம்.
நாக நாகப்பட்டினம்ல வராதுங்க, நாகர்கோயில், அப்படி போய் ட்ரிவாண்ட்ரம் போனோம். நடுவில் கொஞ்சம் டைவர்ஷன், டேக் டைவர்ஷன் மாதிரி கன்னியாகுமரி போகலாமா அப்படின்னு ஒரு மைண்டில் சொல்லிகிட்டே இருக்குது. ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது, பார்ப்போம். ஸோ இந்த டிராஃபிக் ஜாம் ஃபஸ்ட்டு முடியணும். இப்போதைக்கு டைம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அரௌண்ட் what time, ஒன்று முப்பத்தி ரெண்டு, ஒன் தேர்ட்டி டைமு. சரி, ஓகே.
இங்கேருந்து ஆஞ்சநேயர் அப்படியே நம்மளை தூக்கிட்டு போயிட்டு அந்த சைடு விட்டுட்டாருன்னா எவ்வளோ நல்லா
ஆ ஆஞ்சநேயர் ஏபிடி சர்வீஸில் தான் நம்ம போனோம். அப்போது
இருக்கா? நிஜமாவே அந்த மாதிரி வந்து?
ஏபிடி சர்வீஸ் ஆஞ்சநேயர் தான் இருப்பார், சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி.
ஓ, அது பார்சல் சர்வீஸில்.
ஆமாம், அதை தான் சொன்னேன். சரி, ஓகே, கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். பாய். இந்தாங்க இந்தாங்க காஃபி குடிங்க, வீடியோவில் இருக்கு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ஒரு கடை, கந்தவிலாஸ்னு ஒரு கடை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி போயிட்டு இருக்கோம். இன்னும் நம்மளுடைய பயணம் தொடர்ந்துட்டுருக்கு. ட்ரிவாண்ட்ரம் நோக்கிய நம் பயணம். இப்போ தான் நம்ம ஒரு நூற்றி அறுபத்தேழு கிலோமீட்டரே வந்திருக்கோம். எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க காரில். கீர்த்தியை அவ்வளோ ஒரு மூணு மணி வரைக்கும் முழிச்சிருந்து கம்பெனி கொடுத்துட்டு இருந்தா. ஸோ போயிட்டு இருக்கோம். சும்மா இந்த ஒரு கிளிப்பு தான், நான் ஸ்டாண்டில் அந்த செல்ஃபி ஸ்டிக்கில் வச்சு தான் பேசுகிறேன். பட் ஸ்டில் எதுக்கு இந்த வீடியோ திடீர்னு எடுக்க ஆரம்பிச்சேன்னா, பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் தோணுச்சு. தனுஷோடைய நீக் படத்துலேருந்து இந்த சாங் போயிட்டு இருந்தது. அப்போ யோசித்தேன், என்னென்னா எவ்வளோ டேரக்டர் பாலச்சந்தர் மாதிரி ஆட்கள்லேருந்து நூறு படம், ஐம்பது படம், எழுபது படம் டைரக்ட் பண்ண கே எஸ் ரவிக்குமார் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க கூட அவங்க அசிஸ்டன்ட் டேரக்டருங்களை இந்த அளவுக்கு மதிப்பு கொடுத்து ஒரு பாட்டு வச்சுருப்பாங்களான்னு தெரியல. பட் தனுஷ் வந்து அந்தளவுக்கு அவங்களுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் மதிச்சதுனால தான் ஏடி ஏடின்னு ஒரு சாங் வச்சுருக்காருன்னு அந்த பாட்டு கேட்ட ஒன்று தோணுச்சு. சரி, இந்த அரிய கருத்து நமக்கு மறந்துட போதுன்றனால தான் அர்ஜென்ட்டாக எடுத்து இந்த வீடியோ ரெக்கார்டிங் மூணு இருபதுக்கு நான் பண்ணிகிட்ருக்கேன். பாய், நான் டிரைவிங் பண்ணணும், கண்டினியூ பண்ணுறேன். இந்த டயர் பாருங்களேன், ஒரு லைனில் மட்டுமே ஒரு ரோவில் எட்டு டயர் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பதினாறு பத்து பன்னெண்டு ரோ கிட்ட ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஒரு ரோக்கு எட்டுனாலும் எட்டு எட்டு அறுபத்தி நாலு டயர். இது ரோடு ஃபுல்லாக இவன் தான் போகிறான், நம்மளை போக விட மாட்டுறாப்ப. ஆமாம், நான் சொன்னல, நான் சொன்ன மாதிரி இது எட்டு ரோ வந்து வெறும் அந்த இதுக்கு மட்டும் எட்டு ரோ இருக்குது. அதுக்கப்புறம் முன்னாடி இன்ஜின் போதில் அதில் இருக்க ஒரு நாலு ரோ. ஸோ அதில் ஒரு முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு, தொண்ணூத்தாறு டயர் மாசில். குட் மார்னிங், மறுபடியும் ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட காரை நிறுத்திட்டு ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் ஒரே ஸ்ட்ரெச் அடிச்சுட்டு போக வேண்டியது தான். இன்னும் நம்ம ஆளுங்கள்லாம் தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நான் கட் பண்ணிவிட்டு டிரைவிங் பண்ணுறேன். இன்றைக்கி ஈவினிங்குள்ளேயாவது நம்ம போய் சேரணும் ட்ரிவாண்ட்ரம். திருச்சி இன்னும் ஒன் டுவெண்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. அழகான ஒரு சன்ரைஸ். நம்ம திரு திருச்சிக்கு முன்னாடி இருக்கோம்.
ஹாய் தல விலாக்ஸ். இப்போ இந்த காலையில காஃபி விலாக் பண்ண போறோம்.
காஃபி விலாகா?
தனியா காஃபி குடி.
இருங்க, அதுக்குள்ளேயும் காவியன் தூங்கி எழுந்துக்கிறாரு. ஸோ அவங்களுக்கு இந்த கார் பெட்டு வேறு வாங்கி போட்டோமா, செம்மையாக கம்ஃபர்டபுளாக தூங்கிட்டாங்க. ஸோ அதுக்குள்ளேயே நம்ம ஸ்டவ் என்ன ஆகிட்டுருக்குன்னு பார்ப்போம். So this is our small stove.
Cylinder ஃபுல்லாக.
இதுக்கான பியூட்டன் செல்லு. காவி கொஞ்சம் தலை பின்னாடி எடுத்துக்கிட்டா தாங்க.
ட்ராவல் டைமில் சின்ன சின்ன ஐட்டம்ஸ் குக் பண்ணுறதுக்கும் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் சூடு பண்ணுறதுக்கும் இந்த குட்டி ஸ்டவ் ரொம்ப யூஸ்ஃபுல் அண்ட் ஹேண்டியாக இருக்குது. செல்ஃப் இக்னிஷன் இதுலேயே இருக்குது.
ஸோ இதில் நீங்கள் ஹீட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்க ஃப்ளேம் எவ்வளோ நீட்டாக இருக்குல்ல, க்ளீன் ஃப்ளேம். ப்ளூ ஃப்ளேம்னா பக்கா ப்ளூ ஃப்ளேம். நம்ம எல்பிஜி சிலிண்டர் கூட இந்த அளவுக்கு நீட்டாக எதுவும் ஆகாது.
ட்ராவல் டைமில் யூஸ் பண்ணுறதுக்கு நார்மல் டெம்பரேச்சரில் கெட்டு போகாத பால் பேக்கெட்ஸ் நிறைய பிராண்ட் சூப்பர் மார்க்கெட்ஸில் கிடைக்குது. நாங்கள் சின்ன ஃபேமிலியாக இருக்கிறதால ஒரு லிட்டர் பேக் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய வாட்டி யூஸ் பண்ணுறதை விட சின்ன சின்ன ரீஃபில் பேக்ஸ் வாங்கிட்டோம். நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கவுண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை பிளான் பண்ணிக்கோங்க.
ஸோ பால் காயுது. காவியன் பின்னாடி போ. ஹீட் லைட்டாக வை.
அப்பா, இந்த பெட் இருக்குல்ல, செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம் ம்
நார்மலாக இங்கே படுக்கும்போது இடமே இருக்காது. அதே மாதிரி சீக்கிரமாக ஏஞ்சிடும். ஆனால் செம்ம கம்ஃபியாக இருக்கும்.
தூங்கிட்டே இருந்தியாதா? இதுதான் பால், அதுதான் பால் வடியும் மூஞ்சி. அந்த குழந்தையே அவர் தான். வாவ், ஐடி இன்ஸ்டன்ட் ஃபில்டர் காஃபியா? பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல சரியான ஹீட்டுங்க இது. பியூட்டன் ஃப்ளேம் வந்து நல்ல ஸ்ட்ராங் ஃப்ளேம். ஒரு ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கூட ஆயிருக்காது, அதுக்குள்ளேயே பால் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே சும்மா ஒரு கடை, கடை வாசலில் இடம் இருந்துச்சு, அங்கே நிறுத்திட்டோம்.
கைப்பக்குவன்றது இதுதான். அளவு கரெக்டாக பால் பொங்க ஆரம்பிச்சுடுத்தோ. அடடே பரவாயில்லையே, டக்குன்னு கண்ட்ரோல் பண்ணியாச்சு. நான் கூட பொங்க விட்டுருவேன்னு நினச்சேன். ஃபஸ்ட் டைம்னால அது அர்ஜென்ட்டில் இது ஆகிடும். ஆஃப் ஆயிடுச்சு கித்திமா, ஆஃபே பண்ணிட்டேன், அவ்வளோதான்ல.
நான் ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஆஹா,
வாசனை சும்மா கம்ம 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 கம்மன்னு வருது.
பேஷ் பேஷ், நல்ல ஸ்ட்ராங்கான காஃபி. இன்னும் கொஞ்சம் காஃபி பவுடர் போட்டுக்கலாமா?
இல்லை இல்லை போதும் போதும், ரொம்ப ஸ்ட்ராங் வேணாம். பாய்ஸ் அவங்க இடத்துல செட்டில் ஆகிட்டாங்க. சூப்பரான ஒரு மார்னிங் காஃபி குடித்தோங்க. சின்ன பையன் காஃபி குடிக்க மாட்டான், அதனால் என்னோடய காஃபியை கெஸ்ட்டாக வந்திருக்க என் ஃப்ரெண்டுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னதால் அவருக்கு ஆஃபர் பண்ணிட்டோம். குடி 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 குடி, வா வா. ப்ரெட்டு போட அவருக்கு,
மார்னிங் நம்மளை தேடி ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு.
கெஸ்ட்டுக்கு ப்ரெட்டு போடுங்க. இங்கேயே வை, அவருக்கு கூப்பிடு, இங்கேயே வை. அந்த காஃபி வேறு பாதி குடிச்சிட்டு வச்சிருக்காரு,
சாப்பிட்ட உடனே கொஞ்சம் வேகமாக
பயங்கர பசியில் இருக்கார் பாவம்.
உடனே ஒன்று ஒன்றே ஒன்று போடுவா அவருன்னு
காஃபி ரெண்டு கப்பு காஃபி அவருக்கு.
கிட்ட போனால் பயமா இருக்கு. அப்புறம்
அழகான ஒரு விடியலில் பெரம்பலூரை தாண்டி Happy Vlogs பயணித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். இவ்வளோ அழகாக இருக்கு பாரு இந்த ரோடு, இந்த சைடில் இருக்க ஃப்ளவர்ஸு.
சின்ன குழந்தை வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்டவ் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. Road side tea shops avoid பண்ணி அவங்களுக்கு நாமே நம்ம கையால் ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம். ஆஸ் அ அம்மாவாக நான் இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
இந்த இடம் கிராஸ் ஆகும்போது ரொம்ப அழகாக இருக்க, வீடியோ எடுக்கலாமான்னு நினச்சிட்டு இருந்த செகண்டுங்க, நடுவுலேருந்து ஒரு அழகான மயில் இந்த பக்கத்துலேருந்து கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போச்சுங்க. ஜஸ்ட்டு மிஸ் பண்ணிட்டேன். அப்புறமா தான் இந்த வீடியோ எடுத்தோம்.
ஏய், டான்ஸ் ஆடிட்டு வருதுடா குதிரை.
அதில் போட்டிருக்காங்க பாரு, விஎஸ்எம் சினிமா புகழ் நாட்டிய குதிரைகள் சாரட்டு.
அது பிராக்டிஸ் பண்ணா அதுவே.
நாட்டிய குதிரைனா டான்ஸ் ஆடுமா?
ஆமா,
எவ்வளோ அழகா ஆடுது பாரு டான்ஸ்.
ஏய் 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 ப்ரோ, நீ நம்ம கேங் ப்ரோ. அழகா அது பாரு.
கால் ஸ்டெப்பெல்லாம் வச்சு வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கு. கால் பாரு, அது நிற்கவே மாட்டேங்குது. அது கால் ஃப்ரண்ட் கால ஆடிட்டே இருக்கு.
ஆ இடி இடி
சைடில் போகும், சைடில் காட்டு.
டான்ஸ் ஆடுற குதிரை இப்பதான் பாக்குறேன்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மதுரையில் அர்ச்சனா ஹோட்டலில் சாப்பிட்டோம். தோசையும் பூரியும் கூட சாம்பார், சட்னி, கிழங்கு எல்லாமே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு.
ஆக்சுவலாக முதல்ல பைபாஸில் இருந்த கோனார் கடை ஹோட்டல் தான் போனோம். ஆனால் அவன் சொல்லிட்டான் பதினோரு மணிக்கு முன்னாடி எந்த ஐட்டமும் கிடைக்காது சார்னு. அதனால் இங்கே வெஜ்ஜு சாப்பிட்டு முடிச்சுட்டு போகிற வழியில் சாத்தூர், கோவில்பட்டி இங்கே ஃபேமஸாக இருக்கக்கூடிய சேவு, முறுக்கு வெரைட்டிஸ், மிட்டாய் இதெல்லாம் வாங்காமல் போக முடியுமா? ஸோ நெக்ஸ்ட் ஸ்டாப் அங்கே தான். மூசே சண்முக நாடா மிட்டாய் கடை. இதுதான் மிட்டாய். இதெல்லாம் மிட்டாய் சொன்னால் இதெல்லாம் தான் சொல்லுவாங்க.
ட்ரிவாண்ட்ரமில் நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் தான் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ சென்னையிலேருந்து யூஸ்வலாக ஸ்வீட்ஸ் அண்ட் காரம் வாங்காமல் இந்த ஊர் ஸ்பெஷாலிட்டிஸ் வாங்கிட்டு போக தான் இந்த கடைக்கு போகிறோம்.
எது? ஆ ஜாங்கிரி, அது பேர் ஜிலேபி ஜாங்கிரி தானா? மிட்டாய் கருப்பட்டி மிட்டாய். இது கருப்பட்டி, இது நார்மலா? வெல்லம் எவ்வளோன்னு கேளு. சும்மா ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பாரு. சும்மா டேஸ்ட் பண்ணி பாரு. கொஞ்சம் பின்னாடி வந்தால் தான். அப்படியா?
கொஞ்சமாக தரேன், சுகர் இருக்குல்ல.
இந்த கடையை நாங்கள் நிறைய ரிசர்ச்க்கு அப்புறம் தாங்க கண்டுபிடிச்சோம். இது ரொம்ப பாரம்பரியமிக்க கடை. இந்த கடையை கூகுள் மேப்ஸில் போட்டப்போ வேற ஒரு லொக்கேஷன் கூட்டிகிட்டு போயிடுச்சு. மேபி அது அவங்களுடைய பழைய கடையாக கூட இருக்கலாம். ஆனால் நாங்கள் வாங்கின இந்த கடை தான் புது கடை, பெரிய கடை. இது பைபாஸ்லேயே இருக்குங்க.
நாங்கள் கன்னியாகுமரி போகலான்னு டிசைட் பண்ணிட்டோம். ஃபோர் ஓ கிளாக் அங்கே க்ளோசிங் டைம். விவேகானந்தர் ராக்குக்கும் திருவள்ளூர் ஸ்டாச்சுக்கும் நடுவில் புதுசாக திறந்திருக்க அந்த கிளாஸ் பிரிட்ஜ் எக்ஸ்பீரியன்ஸ் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு லஞ்சை கூட ஸ்கிப் பண்ணிட்டு நாங்கள் ட்ராவல் பண்ணோம். அந்த த்ரீ ஹவர்ஸ் ஜேர்னியில் எவ்வளோ வெதர் சேஞ்சஸுங்க. சடனாக டார்க் க்ளவுட்ஸ், திடீர்னு மழை, அப்புறம் பார்த்தா புயல் மாதிரி காற்று. கடவுளே, கன்னியாகுமரியில் எப்படியாவது வெதர் கிளியராக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டே போனோம். எங்கள் ப்ரேயர்ஸ் வீண் போகலை.
ரோடோட ரெண்டு பக்கமும் இந்த அழகான விண்மில்ஸை பார்த்துக்கிட்டே நாங்கள் ஒரு வழியாக கரெக்டான டைமில் கன்னியாகுமரி வந்து சேர்ந்துட்டோங்க. கன்னியாகுமரியில் நாங்கள் பார்த்த அனுபவித்த அந்த எக்ஸ்பீரியன்ஸஸை அடுத்த எபிசோடில் சொல்கிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். Thank you.